என்ன அருணாச்சலம் இப்படி திடுதிப்புன்னு ஊருக்கு கிளம்பி போற?
காத்தவராயா, இந்த கேசட்டை முதல்ல என் பாட்டி கிட்ட போட்டு காமிச்சு எங்க அப்பா அம்மா யாரு எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு புரிய வைக்கணும்.
சரி சரி, அங்க போய் கலப்பைய புடிச்சுக்கிட்டு அப்படியே இருந்துராத, சீக்கிரம் ஊர் வந்து சேரு.
சரி, நீ போ.
பத்தா right.
ஆ Driver sir, right right. Anjaneya, Anjaneya, என் ருத்ராட்சி, என் ருத்ராட்சி, எப்படி எப்படி எப்படி?